தென்காசி மாவட்டம் தென்காசி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட மத்தாளம்பாறை கிராமத்தில் கல்வி தந்தை முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் அவர்களுக்கு சிலை அமைக்க வேண்டி பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மத்தாளம்பாறை கிராமத்தில் அனைத்து சமுதாய பொதுமக்கள் ஆதரவோடு கல்வி தந்தை காமராஜர் அவர்களுக்கு சிலை அமைக்க வேண்டி திருநெல்வேலி ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. தற்போது தென்காசி மாவட்டமாக பிரிக்கப்பட்ட பின்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மத்தாளம்பாறை கிராமத்தில் காமராஜர் நற்பணி மன்றத்தின் பெயரில் உள்ள இடத்தில் சிலை அமைக்க வேண்டி மனு அளிக்கப்பட்டது. அதற்கு கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் அலுவலர், தென்காசி வட்டாட்சியர் ஒப்புதல் அளித்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இன்று வரை ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக பொதுமக்கள் வேதனையோடு தெரிவிக்கின்றனர். ஆகையினால் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் உடனடியாக பெருந்தலைவர் கல்வித்தந்தை காமராஜர் அவர்களுக்கு மத்தாளம்பாறை கிராமத்தில் முழு உருவ வெண்கல சிலை அமைக்க அனுமதி வழங்க வேண்டும் என்று அப்பகுதி அனைத்து சமுதாய பொதுமக்களும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
வணக்கம். நாங்கள் தென்காசி மாவட்டம் மத்தாளம்பாறையிலேருந்து பேசுகிறோம். கல்விக்கு கண் திறந்த காமராஜர் அவர்களுக்கு நினைவிடமாக இதில் வந்து ஒரு சிலை கட்டுவதாக ஒரு 10 வருடத்துக்கு முன்னால் நாங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து நாங்கள் இப்போ ஒரு மனு கொடுத்துருந்தோம். இப்போ வந்து இது தென்காசி மாவட்டமாக பிரிஞ்சிருச்சு. இதில் வந்து விஓ தாசில்தார் இவங்ககிட்ட நாங்கள் மனு கொடுத்து அவங்கள்ட்ட பெர்மிஷன்லாம் வாங்கிட்டோம். இப்போ வந்து கலெக்டர் அவங்க வந்து எங்களுக்கு கொஞ்சம் பெர்மிஷன் தரல. இதில் வந்து மத்தாளம்பாறை பொதுமக்கள் சார்பாக வந்து எல்லார்கிட்டையும் நாங்கள் வந்து அனைத்து ஜாதிகிட்டையும் ஒற்றுமையோடு இருந்து தான் நாங்கள் இந்த சிலையை வந்து ஏற்பாடு பண்ணி கட்ட போகிறோம். முழு உருவ வெண்கல சிலை. இது மத்தளம்பறை இருக்கிற அத்தனை ஜாதி மக்களும் சார்பாக தான் இந்த சிலை வந்து கட்ட போகிறோம். அதுக்கு தான் வந்து எங்களுக்கு பெர்மிஷன் வேணும், அனுமதி வேணும்னு சொல்லி இந்த இதை தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம் எல்லாரும்.
தினமுல்லை செய்திகளுக்காக மண்டல செய்தியாளர் சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai news tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.